ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெங்களூரில் இரவில் காரில் பயணித்த இரண்டு பெண்களை இருசக்கர வாகனத்தில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு சேஸ் செய்து கதவை திறக்க முயன்று தொல்லை கொடுத்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ தற்போது வெளியாகி வேகமாக பரவி வருகிறது. பெங்களூரில் கர்நாடகா மட்டுமின்றி இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில்தான் பெங்களூரில் திடுக்கிட வைக்கும் சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அதாவது சாலையில் சென்று கொண்டிருந்த காரை ஸ்கூட்டரில் விரட்டி சென்ற கும்பல் அதன் கதவை திறக்க முயன்றதும் இதனால் காரில் பயணித்த பெண் கதறிய சம்பவம் தொடர்பான வீடியோ வெளியாகி நெஞ்சை பதற வைத்துள்ளது. பெங்களூரு பொம்மனஹள்ளியைச் சேர்ந்தவர் சானகோஸ், வயது முப்பத்தி நாலு. இவர் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவர் தனது மனைவி, ஒன்றரை வயது குழந்தை மற்றும் மாமியாருடன் நேற்று முன்தினம் இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு காரில் பயணித்தார். சானகோஸ் காரை ஓட்டினார். இவர்களின் கார் மடிவாலாவில் உள்ள செயின்ட் ஜான்ஸ் மருத்துவமனை அருகே சென்றது. அப்போது காரில் இண்டிகேட்டர் போட்டப்பட்டது. இது தொடர்பாக காரின் பின்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த கும்பல் ஆபாசமாக திட்டியுள்ளது. மேலும் அந்த கும்பல் காரை பின்தொடர்ந்து விரட்டி வந்தது. ஸ்கூட்டரில் வந்த மூன்று பேர் காரை நிறுத்தும்படி திடீரென கத்தியதோடு நெருங்கி வந்து காரின் மீது ஓங்கி தட்டினர். அதோடு ஒருவர் சாலையில் சென்று கொண்டிருந்த காரின் கதவை திறக்க முயன்றார். இதனால் அதிர்ச்சியடைந்த சானகோஸ் வேகமாக காரை ஓட்டினார். இந்த சம்பவத்தால் காரில் இருந்த அவரது மனைவி, மாமியார் பீதி அடைந்தனர். உடனடியாக சானகோஸின் மனைவி நூத்தி பன்னெண்டு என்ற எண்ணில் போலீசில் புகார் அளித்தார். கோரமங்களா நோக்கி செல்வதாகவும் ஸ்கூட்டரில் மூன்று பேர் பின்தொடர்ந்து வந்து காரை தட்டுவதோடு கதவை திறக்க முயற்சிப்பதாகவும் கதறியபடி கூறினார். மேலும் உடனே காப்பாற்றும்படியும் அவர் கதறினார். மேலும் அந்த ஸ்கூட்டரின் பதிவெண்ணையும் அவர் போலீசில் தெரிவித்ததோடு அவர்கள் செல்லும் ரோட்டையும் கூறினார். இருப்பினும் அந்த கும்பல் விடவில்லை. தொடர்ந்து காரின் முன்பு ஸ்கூட்டரை ஓட்டி சென்று மறிக்க முயன்றனர். இதற்கிடையே பதற்றத்துடன் அவர்களின் கார் கோரமங்களா வந்தடைந்த நிலையில் மடிவாலா போலீசார் அங்கு வந்தனர். போலீஸை பார்த்ததும் ஸ்கூட்டர் உள்ளிட்ட இருசக்கர வாகனத்தில் காரை பின்தொடர்ந்த கும்பல் எஸ்கேப் ஆனது. மொத்தம் ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு அந்த கும்பல் காரை பின்தொடர்ந்துள்ளது. இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து போலீசாரிடம் அவர்கள் புகார் அளித்தனர். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவம் தொடர்பாக மூன்று பேரையும் கைது செய்தனர். கைதானவர்களின் பெயர்கள் ஜெகநாத், தேஜஸ், கண்ணன் என்பது தெரியவந்தது. மேலும் இரண்டு பேர் தலைமறைவாக உள்ளனர். அவர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதற்கிடையே ஸ்கூட்டரில் வந்த மூன்று பேர் காரை மறிக்க முயன்றது, கார் மீது தட்டியது, கார் கதவை திறக்க முயன்றதை பாதிக்கப்பட்டவர்கள் செல்போனில் வீடியோவாக பதிவு செய்தனர். இந்த வீடியோ வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது. முன்னதாக இந்த வீடியோ போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த வீடியோ மற்றும் ஸ்கூட்டரின் பதிவெண் மூலம் மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.